கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சி ஆர்ப்பாட்டம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலையை மிரட்டாதே, மிரட்டாதே. அரசியல் கட்சி தலைவர்களை மிரட்டாதே, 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 மிரட்டாதே. வெளியிடாதே, வெளியிடாதே. அவதூறு செய்திகளை வெளியிடாதே, வெளியிடாதே.
அண்ணாமலை ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒழிக!
ஆட்டுக்குட்டி அண்ணாமலையா ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலையா ஒழிக! தீய பொறுத்து விடு, தீய பொறுத்து விடு. தீ பொறுத்து விடு அண்ணாமலையா. எடுத்து விடு, எடுத்து விடு.
அண்ணாமலை ஒழிக! அண்ணாமலை ஒழிக! அறவேக்காடு அண்ணாமலை, அறவேக்காடு அண்ணாமலை, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை
ஒழிக! ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அவதூறு செய்தி பரப்பும் அண்ணாமலை, அவதூறு செய்தி பரப்பும் அண்ணாமலை, அரசியல் தலைவர்களை மிரட்டும் அண்ணாமலை.
மாவீரன் மாவீரன் செல்வப்பெருந்தகை, மாவீரன் செல்வப்பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை, தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை.
நேற்றைய தினம் எங்களுடைய மாநில தலைவர் சகோதர சமத்துவ சகோதரர் அண்ணன் செல்வப்பெருந்தகை அவரை பற்றி இழிவாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கேவலமான ஒரு ஈனப்பிறவி அண்ணாமலை கண்டித்து இன்று நாங்கள் மதுரை மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அவருடைய குடும்ப எரிக்க முயன்றோம். அவர் குடும்பம் மட்டுமில்ல, கிடைச்சா நாங்க இங்க இருக்க பெண்களை வைத்து அவரை செருப்பு கொண்டே அடிப்போம். அண்ணாமலைங்கிற கேடிய செருப்பு கொண்டே அடிப்போம். அந்த மாதிரி எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவரை இழிவாக பேசி அண்ணாமலையை கண்டித்து நாங்கள் எந்தவித போராட்டத்திற்கும் சாலையில் இறங்கி போராட தயாராக உள்ளோம். என்பது சிறை மட்டுமில்ல, இந்த மாதிரி கேவலமான பிறவி இருங்கம்மா. மக்கள் வந்து அவருக்கு நல்ல ஒரு பாடம் போட்டாங்க. ஒரு மாநில தலைவர், ஒரு தகுதி இல்லாத தலைவரை நீ இருக்கிறத கோயம்புத்தூர்ல எலெக்ஷன் மூலியமா மக்கள் விரட்டி அடிச்சாங்க. இருந்தும் எதுக்காக நீ கேவலமா அந்த பேட்டி கொடுக்குறங்கிற பேர்ல ஏன் எங்கள் தலைவரை பத்தி அவதூறா பேசணுங்கிறத எங்களோட கேள்வி. அந்த மாதிரி ஒரு கேவலமான கேடி பிறவியை கண்டிச்சு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை காட்ட இன்றைய கூடியுள்ளோம்.